Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். வழமை போல முதற் பக்கம் கவிதை பக்கம். மருதமுனை புதுப்புனைவு இலக்கிய வட்டத்தினால் ஜமீலின் கவிதை தொகுதி தாளில் பறக்கும் தும்பி என்ற தலைப்பில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த 70 பக்க கவிதை தொகுதி ஜமீலின் 4வது கவிதை தொகுதியாகும். தனித்தலையும் பறவையின் துயர்கவியும் பாடல்கள், உடைய காத்திருத்தல், காற்றை அழைத்துச் சென்றவர்கள் ஆகியன ஏற்கனவே வெளிவந்த இவரது கவிதை தொகுதிகளாகும். தாளில் பறக்கும் தும்பி என்ற தொகுதியிலிருந்து சப்பாத்து பற்றிய பாடல் என்ற இந்த கவிதை பெற்றுக்கொள்ளப்பட்டது. நிறம் மங்கி இத்துப்போன தனது சப்பாத்தை அணிந்தபடி தனித்து திரிகிறான் சிறுவன், புது சப்பாத்து பற்றியதான நெடுங்கனவுகளோடு. நிறம் மங்கி இத்துப்போன தனது சப்பாத்தை அணிந்தபடி தனித்து திரிகிறான் சிறுவன், புது சப்பாத்து பற்றியதான நெடும் கனவுகளோடு. சிறுவனின் தனித்து திரிதலானது வகுப்பு நண்பர்களினால் எறியப்படும் நையாண்டிச் சொற்களிலிருந்து தப்பித்துக் கொள்வதை வரைந்து காட்டுகிறது. சிறுவனின் தனித்து திரிதலானது வகுப்பு நண்பர்களினால் எறியப்படும் நையாண்டிச் சொற்களிலிருந்து தப்பித்துக் கொள்வதை வரைந்து காட்டுகிறது. சற்று தொலைவில் மாடி வீட்டுச் சிறுவன் புதுச்சப்பாத்து அணிந்தபடி புல்வெளியில் அமர்ந்து இயற்கையின் நிறங்களில் லயித்து தானும் ஒரு நிறமாகி பலூன் ஊதிக்கொண்டிருக்கிறான். சற்று தொலைவில் மாடி வீட்டுச் சிறுவன் புதுச்சப்பாத்து அணிந்தபடி புல்வெளியில் அமர்ந்து இயற்கையின் நிறங்களில் லயித்து தானும் ஒரு நிறமாகி பலூன் ஊதிக்கொண்டிருக்கிறான். மாடி வீட்டுச் சிறுவனின் சப்பாத்தை ஓரமாய் நின்று ரசிக்கையில் கண்களால் அழைக்கிறான் சிறுவன். தனது பீந்த சப்பாத்தை நினைந்தழுது தூரமாய்ச் சென்று ரசிக்கிறான். மாடி வீட்டுச் சிறுவனின் சப்பாத்தை ஓரமாய் நின்று ரசிக்கையில் கண்களால் அழைக்கிறான் சிறுவன். தனது பீந்த சப்பாத்தை நினைந்தழுது தூரமாய்ச் சென்று ரசிக்கிறான். சிறிது நேரம் சென்ற பின்னர் மாடி வீட்டுச் சிறுவனை சக்கர நாற்காலியில் அமர்த்தி அழைத்துச் செல்கிறார்கள் பெற்றோர். ஊதிப் பெருத்தும் உடையாத பலூன் ஏழை சிறுவனின் நெஞ்சில் வெடிக்கிறது. சிறிது நேரம் சென்ற பின்னர் மாடி வீட்டுச் சிறுவனை சக்கர நாற்காலியில் அமர்த்தி அழைத்துச் செல்கிறார்கள் பெற்றோர். ஊதிப் பெருத்தும் உடையாத பலூன் ஏழை சிறுவனின் நெஞ்சில் வெடிக்கிறது.
அடுத்த பக்கம் நூலகம். லரீனா அப்துல் ஹக் எழுதிய பல்வேறு கட்டுரைகளின் தொகுப்பு நீட்சி பெறும் சொற்கள் என்ற தலைப்பில் மணற்கேணி பதிப்பகத்தினால் வெளியிடப்பட்டுள்ளது. வெவ்வேறு நூல்களுக்கென எழுதப்பட்ட அணிந்துரைகள், மலர்களுக்கென எழுதப்பட்ட கட்டுரைகள் என மொத்தம் 10 கட்டுரைகளை கொண்ட இந்த தொகுப்பு 110 பக்கங்களை கொண்டது. இந்நூலில் இடம்பெற்றுள்ள 10 கட்டுரைகளும் ஆளுமை சார்ந்தும் கவிதை, நாவல், சஞ்சிகை, மொழிபெயர்ப்பு என பல்துறை சார்ந்தவையாகவும் உள்ளன. இக்கட்டுரைகள் தேர்வு அடிப்படையிலும் முக்கியத்துவம் என்ற அடிப்படையிலும் கவனத்துக்குரியனவாகி நூலுக்கு கனதி சேர்ப்பனவாக உள்ளன என்கிறார் இந்த நூலுக்கு அணிந்துரை வழங்கியிருக்கும் பேராசிரியர் சேனா யோகராசா. சிறுகதை, கவிதை, மொழிபெயர்ப்பு, ஆய்வு, குறுநாவல் என 8 நூல்களை எழுதியுள்ள லரீனா அப்துல் ஹக்கின் நீட்சி பெறும் சொற்கள் என்ற இந்த நூலின் வெளியீட்டு விழா எதிர்வரும் 29ஆம் திகதி கொழும்பில் இடம்பெறவுள்ளது. இலக்கிய மஞ்சரியின் அடுத்த பக்கம் கட்டுரை பக்கம். அல் குர்ஆனின் இலக்கிய கோட்பாடு என்ற தலைப்பில் எம் ரிஸ்வி ஜுபைர் எழுதிய கட்டுரையின் 3ஆம் பகுதி.
அல் குர்ஆன் அடையாளப்படுத்தும் சில இலக்கிய மாதிரிகள். அல் குர்ஆனின் மொழியமைப்பும் அதற்குள் பொதிந்திருக்கும் இலக்கிய போக்குகளுமே அதன் முதற்தரமான அற்புதமாகும் என்று நவீனகால இலக்கிய மேதைகளில் ஒருவரான மஹ்மூத் ஷாக்கிர் குறிப்பிடுவது போல், அல் குர்ஆனும் தன்னுடைய இலக்கிய அற்புதத்தை பகிரங்கப்படுத்தும் வகையில் சில இலக்கிய மாதிரிகளை உள்ளடக்கி இருக்கிறது. அந்த வகையில் சில மாதிரிகளை சுருக்கமாக மதிப்பிடுவது ஏற்புடையதாகும். கதை இலக்கிய மாதிரி. உள்ளத்தை தூய இஸ்லாத்தின்பால் உறுதிப்படுத்தல், அழகிய உபதேசங்களை கற்பித்தல், சத்தியம் அசத்தியம் என்பவற்றை தெளிவுபடுத்தல், உள தூய்மைக்கான வழிகளை காட்டிக் கொடுத்தல் என்பன அல் குர்ஆன் எடுத்தாலும் கதை கருக்களில் சிலவாகும். இவ்வாறாக அல் குர்ஆனின் கதைகளில் அணுவளவும் பொய் போலிக்கு இடமிருக்காது. அது என்றும் சத்தியத்தின் குரலாகவே ஓங்கி நிற்கிறது. இவ்வுண்மையையே பின்வரும் வசனம் குறிப்பிடுகிறது. நிச்சயமாக இவை சத்தியமான கதைகள். அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. அல்லாஹ் ஆற்றல் உள்ளவன், அவன் ஏக ஞானி. இன்று நவீன இலக்கியம் கூறும் கதை இலக்கிய போக்கை அல் குர்ஆன் என்றோ அடையாளப்படுத்தி இருப்பது அல் குர்ஆனின் இலக்கிய அற்புதத்துக்கு தக்க சான்றாகும். நவீன கதை இலக்கிய வெளிப்பாட்டு அமைப்புகளில் வரும் கதையின் நிகழ்வுத்தன்மை, அதன் கட்டுமான போக்கு, வெளிப்படுத்தும் தன்மை, கதை கரு ஏற்புடைமை, பாத்திர வடிவமைப்பு போன்ற முக்கிய கதை போக்குகள் அல் குர்ஆனின் கதைகளில் காணப்படுகிறது. இவ்வுண்மையை அஷ்-ஷஹீத் சையீத் குத்துப் அத்-தஸ்வீர் அல் ஃபன்னி ஃபில் குர்ஆன், குர்ஆனின் கலை அழகு என்ற நூலில் விரிவாக ஆராய்ந்துள்ளார்.
அதில் அல் குர்ஆனின் கதை வெளிப்பாட்டு போக்குகள் தொடர்பாக விளக்கியிருக்கின்றார். அவைகளில் விசேடமாக கதை இலக்கியத்தின் வெளியீட்டு ஒழுங்குகள் தொடர்பாக அல் குர்ஆன் கையாளும் முறைமைகளை விவரிக்கின்றார். நவீன கதைகளின் அசைவு போக்கு போல் அல் குர்ஆனும் ஆரம்பத்தில் கதையின் சாரத்தை அல்லது கருவை எடுத்து கூறிவிட்டு பின்பு அதன் ஆரம்ப புள்ளியிலிருந்து கதையை விவரித்துச் செல்லும். இதற்கு தக்க உதாரணம் அல் குர்ஆனும் கூறும் குகைவாசிகளின் கதையமைப்பாகும். 18வது அத்தியாயம் 9 தொடக்கம் 12 வரை உள்ள வசனங்கள். இன்னும் நவீன கதை இலக்கியத்தில் தன்மை நிலையிலிருந்தும் முடிவிலிருந்தும் கதை வார்க்கப்படுவது போல் அல் குர்ஆனில் சில கதைகள் முடிவிலிருந்து கட்டங்கட்டமாக கதையொழுங்கை பெற்றிருக்கின்றன. இதற்கு உதாரணம் சூரா அல் கசஸில் முதல் 5 வசனங்களையும் குறிப்பிடலாம். இதில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கதை முடிவை குறிப்பிட்டு பின் அவரது வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்தையும் விவரித்துச் செல்வதை காணலாம். இன்னும் சிலபோது நவீன கதை இலக்கியத்தில் காணப்படும் திடீர் அரங்கு போல் அல் குர்ஆனும் கதைகளை எவ்வித பீடிகையுமின்றி நேரடியாகவே சொல்வதை காணலாம். இதற்கு மரியம் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஆகியோரின் கதைகள் பொருத்தமானவை. கவிதை இலக்கிய மாதிரி. அல் குர்ஆனில் 26வது அத்தியாயத்தில் கவிஞர்கள் என பெயர் சூட்டப்பட்டிருப்பது அல் குர்ஆன் கவிதைக்கு வழங்கியிருக்கும் அனுமதியையும் அந்தஸ்தையும் காட்டி நிற்கின்றது. அத்துடன் அதே அத்தியாயத்தின் தொடராக
والشعراء يتبعهم الغاوون. ألم تر أنهم في كل واد يهيمون وأنهم يقولون ما لا يفعلون. إلا الذين آمنوا وعملوا الصالحات وذكروا الله كثيرا وانتصروا من بعد ما ظلموا وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون.
கவிஞர்களையும் வழிகட்டவர்கள் தான் பின்பற்றுகிறார்கள். நிச்சயமாக அவர்கள் ஒவ்வொரு திடலிலும் தட்டழிந்து திரிகின்றார்கள் என்பதை நபியே நீர் பார்க்கவில்லையா? நிச்சயமாக அவர்கள் செய்யாத காரியங்களை செய்ததாக கூறுகிறார்கள். ஆயினும் எவர்கள் விசுவாசம் கொண்டு நற்கர்மங்களை செய்து அல்லாஹுவை அதிகம் ஞாபகம் செய்து அக்கிரமத்துக்குள்ளான பின்னர் பழிவாங்குகிறார்களோ அவர்களை தவிர. சூரா அஷ்வாரா 224 தொடக்கம் 227 வரையுள்ள வசனங்கள்.
இவ்வசனத்தின் மூலமாக இஸ்லாம் எவ்வகை கவிஞர்களை வரவேற்று அவர்களுக்கு கவிதை படைக்க தூண்டியிருக்கிறது என்பதையும் எவ்வகையினரை கண்டித்து ஓரங்கட்டி இருக்கிறது என்பதையும் தெளிவுபடுத்துகிறது. இவ்வசனம் மூலம் பூரணமானதோர் கவிஞனின் பண்பை எடுத்து கூறியிருக்கிறது. மேலும் அல் குர்ஆனில் அதிகமான சூறாக்கள் கவிதை யாப்பிலக்கணங்களை அச்சொட்டாக பின்பற்றியிருக்கும் அதிசயமும் புலப்படும். குறிப்பாக ஜுசு அம்ம பகுதியை நோக்கின் அதில் ஏராளமான சூறாக்கள் லுஹா, ஷம்ஸ், லைல் கவிதை யாப்பிலக்கணங்களை அழகாக தொடர்ந்திருப்பதை காணலாம். அதேபோல் சூரத்துர் ரஹ்மானுடைய முதல் 7 வசனங்களையும் நோக்கின் கவிக்கோ அப்துர் ரஹ்மான் புது கவிதைக்கு சொல்லும் விலங்குகள் இல்லாத கவிதை என்ற கருத்துக்கு ஒத்துச் செல்வதாய் இவ்வசனப்போக்கும் காணப்படுகிறது. ஏனெனில் இவ்வசனப்போக்கில் கவிதை யாப்பிலக்கணங்களுடன் இறுகப் பிணையாத தனித்தனியான சுதந்திரமாய் செல்லும் ஒழுங்கும் காணப்படுவது புது கவிதையின் போக்கிற்கு சமாந்தரமாய் ஒத்துச் செல்வதாக காணப்படுகிறது. அவ்வாறே சூரத்துல் ஃபுர்கானும் வசனக் கவிதையின் இயங்குதல் அமைப்பிற்கு ஏற்றாற்போல் நீள்கிறது. எனவே இங்கு சுட்டிக்காட்டிய அறிமுக குறிப்புகளூடாக அல் குர்ஆனில் கவிதை இலக்கியத்தின் செல்வாக்கு விரவிற் காணப்படுகிறது என்ற உண்மையை புரிந்து கொள்ளலாம்.
தொடர்வது விருந்தினர் பக்கம். பல நூறு இஸ்லாமிய பாடல்களை யாத்த பெருங்கவிஞர் மர்ஹூம் நாகூர் சலீம் அவர்கள். அவரது அந்திமகால பிரிவில் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றுக்காக காணப்பட்ட நேர்காணலிலிருந்து 4ஆம் பகுதி இன்று இடம்பெறுகிறது.
இதுக்கு எப்போ நிவாரணர் ஹெச்எம்ல பாண்டாருனாக்கா, அதுக்கு முன்னாடி பொறையார் BM சுல்தான் ஒருத்தர், அவர் தான் முதல்ல ஹெச்எம்ல பாண்டார் என்னுடைய பாடலை. அதுக்கு அடுத்து PK Kalifulla, Roshan Begum, அது இஸ்லாமிய தழுவியது. அது வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து கொலம்பியால பாண்டாங்க. அதுக்கப்புறம் மூணாவதாக தான் அனிபாண்டம் பாடினார். அதுக்கப்புறம் பல பேர் பாட ஆரம்பிச்சாங்க.
சரி, எந்த பாட்டு பாடினாங்க? இஸ்லாமிய பாடல்களா?
யாரு? இஸ்லாமிய பாட்டு தான், இஸ்லாமிய பாட்டு.
ஹனீஃபா பாடினாங்க. ஆமா, எந்த பாடல்?
அப்புறம் இதை முடிஞ்சா அப்புறம் அனிபாண்டம் ஃபர்ஸ்ட் தீனோரையாம பண்ணது.
தீனூர நியாயமாமா.
தீனோரே நியாயமா மாறலாமா, தூதர் நபி போதனையை மீறலாமா, உள்ளம் சோரலாமா, தீனோரே நியாயமா.
சரி.
அது ஒண்ணு.
தீனோரே நியாயமா மாறலாமா, தூதர் நபி போதனையை மீறலாமா, உள்ளம் சோரலாமா? தீனோரே நியாயமா மாறலாமா, தூதர் நபி போதனையை மீறலாமா, உள்ளம் சோரலாமா? தீனோரே நியாயமா.
காணல் நீராகும் புவி வாழ்வு எங்கே? அது கரை சேரும் ஒரு நாளில் அங்கே. காணல் நீராகும் புவி வாழ்வு எங்கே? அது கரை சேரும் ஒரு நாளில் அங்கே. தீனை உணராமலே திரும்பி பாராமலே இந்த தரை மீது தடுமாறி தேயலாமா? தீனோரே நியாயமா மாறலாமா? தூதர் நபி போதனையை மீறலாமா? உள்ளம் சோரலாமா? தீனோரே நியாயமா?
வாசல் வழியோரம் கையேந்தி நின்று கெஞ்சும் எளியோரின் துயர்கோலம் கண்டு, வாசல் வழியோரம் கையேந்தி நின்று கெஞ்சும் எளியோரின் துயர்கோலம் கண்டு, நெஞ்சம் இறங்காமலே கொஞ்சம் வழங்காமலே நாவு கூசாமல் நிலை மாறி ஏசலாமா? தீனோரே நியாயமா மாறலாமா? தூதர் நபி போதனையை மீறலாமா? உள்ளம் சோரலாமா? தீனோரே நியாயமா?
வட்டி தொழிலாலே கிடைக்கின்ற லாபம் ஏழை விழி நீரில் எரிகின்ற தீபம். வட்டி தொழிலாலே கிடைக்கின்ற லாபம் ஏழை விழி நீரில் எரிகின்ற தீபம் என்று அறியாமலே நன்று புரியாமலே ஏக இறையோனின் நெறி இழந்து வாழலாமா?
தீனோரே நியாயமா மாறலாமா? தூதர் நபி போதனையை மீறலாமா? உள்ளம் சோரலாமா? தீனோரே நியாயமா?
திருமுறையின் அருள்மொழியில் விளைந்திருப்பது என்ன? அவன் இறை தூதர் நபி மொழி குவிந்திருப்பது என்ன? அறிவில் உருவாகி அங்கள் இறைவதென்ன? அந்த ஞானத்தை வழங்கிய மூலப்பொருள் என்ன?
திருமறையின் அருள்மொழியில் விளைந்திருப்பது என்ன?
அறிவு
இறை தூதர் நபி பொன்மொழியில் குவிந்திருப்பது என்ன?
அன்பு
அது எப்படி இந்த இசை வந்துச்சுன்னா, அது ஏற்கனவே மாங்கனியில் வீடு கட்டி வாழ்ந்திருப்பது என்னன்னு ஒரு பாட்டு எழுதினேன்.
எதுக்கு உங்க நாடகம்?
ஒரு காட்சிக்காக அந்த மாதிரி நிறைய நான் எழுதி வச்சிருக்கேன். மாங்கனியில் சொல்ல மட்டும் சொல்றேன். மாங்கனியில் வீடு கட்டி வாழ்ந்திருப்பது என்ன, மனதினிலே காலமெல்லாம் குடியிருப்பது என்ன, கொம்பில் விளையாமல் பழுத்த பழம் என்ன, கண்ணு மாங்கனியில் வீடு கட்டி வாழ்ந்திருப்பது என்ன, பண்டு நம் மனதினிலே காலமெல்லாம் குடியிருப்பது என்ன, அன்பு கொம்பில் விளையாமல் பழுத்த பழம் என்ன, கண்ணும் அதை கொத்தி கொண்டு செல்ல சுற்றி வருவதென்ன, என்னும் என்ன. இதை டைரக்டர் வந்து அப்போ வந்து நம்ம அண்ணாவுடைய வேலைக்காரி படத்துக்கு டைரக்ட் பண்ணாரு சாமி, ஏஎஸ்எஸ் சாமி.
நல்லா இருக்கு அது.
அவர் கூட்டு போய், அப்பா நான் ஒரு புதையல் கொண்டு வந்திருக்காப்பா அவர் ஜோசப் தலித்து சொன்னார்.
ம்
அவர் பார்த்து ஏற்கனவே ஆலங்குடி சோமு எழுதிட்டாரே சாமி, இருக்காரு சாமி. ஐயா ஆலங்குடி சோமு நான் எழுதிட்டோம், இவர் ஒன்று எழுதட்டும், எங்க ஒரு பாட்டை சொல்ல வேண்டாரு. ஒரு பாட்டு எடுத்து சொல்ல பட்டுக்கோட்டை மாதிரி இருக்கேன்னாரு.
ம் அந்த பாடல் தான். அந்த பாடலா?
இது வேற.
இது வேற. ஓகே,
பண்பும் பெருநோக்கும் அன்பும் அறநெறியும் போன இடம் எங்கே, ஆறறிவு மனிதனுக்கும் ஐந்தறிவு ஜீவனுக்கும் அடையாளம் தெரியவில்லை இங்கே என்று சொல்லிட்டு அவன் தான் மனிதன் என்று சொல்ல முடியலே, சொந்த அண்ணனை கூட தம்பியால நம்ப முடியலே, எவன்தான் எவன்தான் மனிதன் என்று கேட்ட போதிலே அவன் இவன்தான் என்று உறுதியோடு காட்ட முடியல. மறந்து போச்சு எனக்கு.
நல்ல பாடல். ஆனா வரிகள் பாருங்க, அருமையான வரிகள்.
உண்மையும் பொய்யும் ஒன்றோடொன்று கலந்து கிடக்குது, இங்க ஒருவனை போய் ஒருவன் விழுங்கும் கொடுமை நடக்குது, தன்மை கட்ட சில மனித கூட்டம் வெளிச்சம் போடுது, செய்த தவற்றை மறைக்க பணத்தினாலே பகடையாடுது, இது யாருக்கு புரியுது, யாருக்கு புரியுது? அடுத்து ஒரு தத்துவ வரி அதெல்லாம் நிறைய சொன்னா டைம் ஓடி போயிடும்.
சரி, சாதாரண ஒரு பாடல் எழுதுறதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறீங்க?
ஒரு ஆயிரம் விளக்கு உசன் என் மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய என்னுடைய பாசத்துக்குரிய அண்ணன் தான்.
ம்
என்ன வயசு சிறு வயசு, நான் அண்ணன் தான் கூட, அவங்களும் என்ன அப்புறம் தான் கூடுவாங்க.
சரி
அவங்கெல்லாம் அவங்க இந்த கணிகசி அரவன் சேகனா காயில் இளவரசி எல்லாம் எனக்கு ரொம்ப நெருக்கமானவங்க வச்சுக்கோங்க.
சரி.
என் வடக்கு கோட்டையார் தீனிசை கவிஞர், இவன் அருமையாக பாடுவாங்க. அவங்களும் நிற்கலாம் டீ எல்லாம் பாடிட்டாங்க.
சரி.
என்னுடைய பாடல அவரே பெரிய கவிஞர், அவர் நல்லா அருமையாக பேசக்கூடியவர்.
ம்
அதே சமயத்தில் அருமையாக பாடுகிறார். ஈமானில் விளக்கேற்றி ஒளிதர் முரமலான் வழிதர் முரமலான் எல்லாம் பார்த்து அது தேவா தான் இசை நினைக்கிறேன்.
ம்
என்ன ஜெயா சார்.
சரி. இப்போ சாதாரணமாக எழுதக்கூடிய அந்த நேரம் உடனே எழுதிடுவீங்களா ஒரு பாட்டு கொடுத்தா?
உடனே அந்த பாட்டை வந்து ஒரே நாளில் அந்த ஒரு கேசட்டுக்குள்ள அத்தனை பாட்டையும் ஒரே நாளில் எழுதினேன்.
ம்.
பெரிய கலைவாண்டாகத்தை பெரிய விழா நடந்துச்சு.
சரி.
அந்த கேஸ் நல்லா அதே இறையன்பன் குத்தூசு அனிபாங்க அந்த இசை இளமுரசு இறையன்பன் குத்தூசு ரொம்ப அற்புதமாக அதை பாடினார்.
ம். ம். சரி.
அது மாதிரி தான் தேரேந்தோர் தாஜுதீன்லாம் திருச்சி SM Yusuf, அது மாதிரி வாஹிது SST Wahid, Qawwali அரசர் தமிழ்நாட்டிலே புதிய பிரளயத்தை ஏற்படுது கவாலி அரசர் அத்தாலி ஆசாத்து, இப்படி அவள் பழக்கத்தை உஸ்மான், இப்படி ஏகப்பட்ட பாடல்கள் ஏறத்தாழ 190 இப்போ உள்ள யேசுதாஸ், SP Balasubramaniam, Gangai Amaran உட்பட MS Viswanath sir, Ramamurthy sir எல்லாருமே பாடியிருக்காங்க. அது இப்போ கூட சித்ரா, ஹரிஹரன் பாடிக்கார், AR Rahman பாடிக்காரு. என்ன இதெல்லாம் 195க்கு மேற்பட்ட பாடகர்கள் பாடகிகள் அப்போ உள்ளதுலேருந்து இப்போ இருக்கிறவங்க எல்லாரும் பாடியிருக்காங்க.
ம். ஓ.
எல்லாருமே பாடிருக்காங்க. சித்ரா, பி சுசீலா, சுனந்தா, சுஜாதா, யாரும் பாடிக்கல, எல்லாரும் பாடிருக்காங்க.
இப்போ இந்த பாட்டு அந்த அருள் மணக்குது.
அது யாரும் அனிபாண்ண பாடினது அதில் தான் அருள்மணக்குது அறமணக்குது அரபு நாட்டிலே அந்த பாட்டு.
ஆ. ஆமாம்
அருள் மணக்குது அறம் மணக்குது அரபு நாட்டிலே. அருள் மணக்குது அறம் மணக்குது அரபு நாட்டிலே.
ஆமாம், அந்த பாடல் எழுத.
ஆமாம், அந்த பாட்டு தான்.
இனி ரசனை பக்கம்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தெரியாது, நெருப்புக்குள்ள விழுகும் போது யானாரு கூடி பருதம சலாமன் அல்லாஹ் சொல்லுவான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தெரியாது, எரிஞ்சும் போயிடலாம் நான் இல்ல அல்லாஹ் என்ன செய்வானோ தெரியாது. எரியறதுக்கு தயாராக உள்ள விழுந்த பிறகுதான் அல்லாஹ் யானாரு கூடின்னு நாரே கிதாப் செய்து பேசலாம். இப்ப நம்ம என்ன சொல்றோம், நெருப்ப பாக்குறோம், பூஞ்சோலை ஆயிருச்சான்னு அப்புறம் குதிக்கலான்னு. அல்லாஹ் பாக்குறான், இவன் குதிக்கிறானா அப்புறம் பூஞ்சோலை ஆக்கலாம். இதுதான் தகராறு அல்லாஹ் நமக்கு.
இத்துடன் இந்த நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர் ஃபாத்திமா சிஹானா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
Ilakkiya Manjari கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு AM Muhammad Raleem.